அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இனிய சகோதரர்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக எதிர்வருகிற அக்டோபர் ஐந்து இன்ஷா அல்லாஹ் மண்டல மாநாடு, இளைஞர் எழுச்சி மாநாட்டை நாம் நடத்துவதாக அறிவித்திருக்கிறோம். அந்த மாநாடு தொடர்பாக தென் மண்டலங்களில் உள்ள மாவட்ட நிர்வாகிகள் பங்கு பெற்ற சிறப்பு ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. அதில் பல்வேறு மாவட்ட நிர்வாகிகள் பங்கெடுத்தார்கள். இந்த மாநாட்டை மிக சிறப்பாக எவ்வாறு நடத்துவது, மக்களை திரட்டுவது, மாநாட்டினுடைய அவசியம் குறித்து பல்வேறு ஆக்கப்பூர்வ விஷயங்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசப்பட்டது. அதன் ஒரு அங்கமாக தற்போது இந்த மண்டலங்களில் பங்கு பெறக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் இளைஞர் எழுச்சி மாநாடு நடைபெற நடைபெற இருக்கக்கூடிய இடத்தை பார்வையிடுவதற்கு இப்போது நாம் வந்திருக்கிறோம். இப்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்தில்தான் இன்ஷா அல்லாஹ் இளைஞர் எழுச்சி மாநாடு, பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் எழுச்சியோடு பங்கேற்கக்கூடிய மாநாடு நடைபெற இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். இந்த மாநாட்டினுடைய மிக முக்கியமான நோக்கம், நம் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் இரண்டு விழிப்புணர்வு அவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஒன்று இஸ்லாமிய மார்க்க ரீதியிலான விழிப்புணர்வு. மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய போதனைகளுக்கு மாற்றமான ஒரு வாழ்வியலை தேர்வு செய்து கொள்கிறார்கள். ஒழுக்க மாண்புகளை ஒரு சிலர் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒழுக்க மாண்புகளை கடைபிடிக்காமல் இருக்கிறார்கள். போதையில் விழக்கூடிய முஸ்லிம் இளைஞர்களும் கணிசமான அளவில் பெருகி இருக்கிறார்கள். நவீன கலாச்சார சீர்கேட்டை நோக்கி, சினிமா போன்ற சீர்கேட்டை சீர்கேட்டை நோக்கி சென்று கொண்டிருப்பவர்களும் உண்டு. அத்தகைய இளைஞர்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய போதனையை தெளிவுபட எடுத்துச் சொல்லி மார்க்கத்தின் வழியில் நடைபோட வேண்டும் என்கிற அழைப்பை விடுப்பதுதான் இந்த மாநாட்டினுடைய பிரதானமான இரு நோக்கங்களில் ஒன்று. இரண்டாவது, நம் சமூகத்தை பொறுத்தவரை ஆளும் ஆட்சியாளர்களால் தொடர்ச்சியாக பல்வேறு அடக்குமுறைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய பாஜக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து தொடர்ச்சியாக பல்வேறு நெருக்கடிகள். அவர்கள் இந்த நாட்டின் வளர்ச்சியை பற்றி சிந்திப்பதை விட நாட்டை வளர்ச்சி பாதையை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக திட்டமிடுவதை விட இந்த நாட்டில் உள்ள இந்த நாட்டின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட முஸ்லிம் சமூகத்தை எவ்வாறு ஒடுக்க வேண்டும் என்று குறிவைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொண்டு வருகிற ஒவ்வொரு சட்டமும் நாட்டின் மக்களை பற்றி அல்லாமல் முஸ்லிம்களை மையப்படுத்தி அவர்களை நசுக்க வேண்டும் என்பதாக அவர்களின் உரிமையை பறிக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தியே ஒவ்வொரு சட்டத்திட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த இந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக நடைபெற்றது என்ன என்று பார்த்தால், முத்தலாக்கு தடை சட்டம், காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து நீக்கியது, பாபர் மஸ்ஜித் நிலத்தை சட்டப்படி சட்டத்தின் பேரில் என்று சொல்லி நம்முடைய நிலத்தை பிடுங்கியது, நம்மை பள்ளிவாசல் நிலத்திலிருந்து வெளியேற்றியது. பாபர் மஸ்ஜித் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல்களை குறிவைத்து அந்த பள்ளிவாசல்களை எல்லாம் சர்ச்சையாக ஆக்கி கோவில்களை இடித்து கட்டப்பட்டது. அங்கே எங்களுடைய புராதன சின்னங்கள் இருக்கிறது, லிங்கம் இருக்கிறது, நாங்கள் வழிபடக்கூடிய சிலைகள் அங்கே இருக்கிறது என்ற அவதூறுகளையும் பொய்களையும் சொல்லி ஒவ்வொரு பள்ளிவாசலாக இடிக்க முற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நேற்றிலிருந்து இன்று வரை சமூக வலைத்தளத்தில் ஊபி மாநிலத்தில் குறிப்பிட்ட ஒரு பகுதியில் பள்ளிவாசல் மற்றும் தர்காவிற்கு நேர்ந்திருக்கிற கதிதான் இந்த செயலைத்தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய வழிபாட்டு தலத்தை பாதுகாக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தை மீறி நம்முடைய வழிபாட்டு தலங்களை கேள்விக்குறியாக்குகிறார்கள். அவர்கள் விரும்பும் வழிபாட்டு தலங்களை எல்லாம் குறிவைத்து நம்மிடமிருந்து பிடுங்குகிறார்கள். பிடுங்க முடியாவிட்டால் அதனை இடித்து தரைமட்டமாக்க வேண்டும் என்கிற சதிகார செயலில் ஈடுபடுகிறார்கள். இதை தாண்டி வக்ஃபு சட்ட திருத்தம் என்ற ஒன்றை கொண்டு வந்து நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய நலன்களுக்காக, நம் சமூகத்தின் நலன்களுக்காக தானமாக வழங்கிய, நாடெங்கிலும் வழங்கிய சொத்துக்களை சூறையாடுவதற்கு, அவற்றை அபகரிப்பதற்கு, அவற்றை அபகரித்து தனியார் பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்காக வக்ஃபு சட்ட திருத்தம் என்கிற ஒன்றை கொண்டு வந்தார்கள். இவர்கள் சட்டங்களை ஏற்றுவது எல்லாமே நம்முடைய நிலத்தை பிடுங்குவதும், நம்முடைய வழிபாட்டு தல உரிமையை பறிப்பதும், நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தின் மாணவ மாணவியர்களின் கல்வி உரிமையை பறிப்பதும். ஹிஜாபு தடை விதித்தார்களே, அதனுடைய நோக்கம் என்ன? நம் சமூகத்து மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேறிவிடக் கூடாது என்பதுதான். அபுல் கலாம் ஆசாத்தின் பெயரால் வழங்கப்பட்ட உதவிகளை நிறுத்தியதின் நோக்கம் என்ன? நம் சமூகத்து மாணவர்கள் உயர்கல்வியை படித்துவிடக் கூடாது என்பதற்குத்தான். இவர்கள் டிஎன்பிஎஸ்சி ஜிஹாத் செய்கிறார்கள், யூபிஎஸ்சி ஜிஹாத் செய்கிறார்கள் என்று அவற்றையும் ஜிஹாத் என்கிற பெயரால் பொய் பரப்புரைகளில் ஈடுபடுவதின் நோக்கம் என்ன? நம் சமூகத்து மாணவர்கள் கல்வியில் முன்னேறிவிடக் கூடாது என்பதற்காகத்தான். இப்படி ஒவ்வொரு சதி செயலையும் நம்முடைய சமூகத்தை குறிவைத்து, குறிப்பாக நம் சமூகத்தில் உள்ள இளைஞர்களை, அவர்கள்தான் நம்முடைய சமூகத்தின் எதிர்காலம். அவர்கள் சரியான பாதையில் செல்கின்ற பொழுதுதான் வளரும் எதிர்காலகட்டங்களிலே நம்முடைய சமுதாயம் தலை நிமிர்ந்து நிற்கும். அவர்களை ஒடுக்கக்கூடிய வேலையில் இவர்கள் திட்டமிட்டு ஈடுபடுகிறார்கள். இவற்றையெல்லாம் அபகரிக்கக்கூடிய விதமாக, இவற்றையெல்லாம் முறியடிக்கிற விதமாக, இன்னும் சொல்ல போனால் வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்கிற பேரில், எஸ் ஐ ஆர் என்கிற பேரில் பீகாரில் இவர்கள் கொண்டு வந்ததன் நோக்கமும் தமிழகத்திலே இன்னும் அடுத்து அடுத்து சட்டப்பேரவை நடைபெறவிருக்கக்கூடிய மாநிலங்களிலையும் இவர்கள் அதை கொண்டு வருவதின் நோக்கமும் ஒன்றே ஒன்றுதான், நம்முடைய வாக்குரிமையை பறிக்கிறது. என்ஆர்சி என்று சொன்ன சிஏஏ என்று சொன்னார்கள். அதனை செயல்படு செயல் வடிவம் கொடுப்பதற்கு என்ஆர்சி அறிமுகப்படுத்தினார்கள். நாடெங்கிலும் போராட்டம் வெடித்தது, ஜனநாயக பூர்வமான போராட்டங்கள் நடைபெற்றது. அவற்றை தடுக்குவதற்கு திராணியற்று நேரடியாக கொண்டு வர முடியாமல் தேர்தல் ஆணையத்தை கைப்பாவையாக பயன்படுத்தி என்ஆர்சியை தான் இவர்கள் எஸ்ஐஆர் வாக்காளர் சிறப்பு திருத்தம் என்கிற பேரில் கொண்டு வருகிறார்கள். அதன் மூலம் நம்முடைய வாக்குரிமையை பறிப்பதற்குண்டான முழு முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவின் கைப்பாவையாகத்தான் செயல்படுகிறது என்பதை எதிர்க்கட்சிகள் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். ராகுல் காந்தி அம்பலப்படுத்திய விஷயமும் அதுதான். ஆகவே இவர்கள் திட்டமிட்டு நம்முடைய சமுதாயத்தை குறிவைத்து தொடர்ச்சியாக நம்மை ஒடுக்கக்கூடிய, அடக்கக்கூடிய காரியத்தில் ஈடுபடுகிறார்கள். இவற்றையெல்லாம் நம் சமூக இளைஞர்கள் புரிந்து கொண்டு விழிப்புணர்வு பெற்று, ஒரு அரசியல் விழிப்புணர்வு பெற்று நமக்கான உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய விதமாகவும், நமக்கு ஆட்சியாளர்களின் தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகிற நெருக்கடிகளை நாம் எந்த விதத்தில் எதிர்கொள்வோம் என்பதை இந்திய மக்களுக்கு, குறிப்பாக ஆட்சியாளர்களுக்கு அவர்களுடைய காதில் போய், செவிட்டு காதில் போய் விழும் வகையில் எழுச்சியோடு எடுத்துச் சொல்வதற்குத்தான் இந்த மாநாட்டை, இந்த இரண்டு கோரிக்கைகளை மையப்படுத்திய மாநாட்டை இன்ஷா அல்லாஹ் நாம் எதிர்வருகிற அக்டோபர் ஐந்தாம் தேதி நடத்தவிருக்கிறோம். இதில் பெரும்வாரியான இளைஞர்கள் தமிழகம் எங்கும் பல்வேறு பகுதிகளிலிருந்து பங்கெடுக்க இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இதுதான் மாநாடு நடைபெறக்கூடிய இடம். இது முதல் கட்டமாக இடத்தை அறிமுகப்படுத்துவதோடு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் எதிர்வருகிற அக்டோபர் ஐந்து இளைஞர் எழுச்சி மாநாட்டுக்கு அழைப்பை விடுத்துக் கொள்கிறோம். பெரும் திரளான இளைஞர்கள் இந்த மாநாட்டில் பேரார்வத்தோடு பங்கு கொள்ள வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக முன்வைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.